Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய உடஞ்ச அந்த அன்னக்கூடை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி plastic ice cream box, soup box, so இதெல்லாம் வச்சு நம்ம பணத்தை வந்து எப்படி மிச்சப்படுத்துறது, நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களாக எப்படி மாற்றிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உடஞ்ச அன்னக்கூடை இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம எடைக்கு போட்டுருவோம். ஸோ அப்படி எடைக்கு போடாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு பேஸ்கெட் மாதிரி மாற்றிக்க போகிறோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் குழந்தைங்களுடைய பழைய ஸ்கர்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் எப்படி இன்செர்ட் பண்ணுறேனோ அந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி ஊசி நூல் யூஸ் பண்ணி நான் தைக்கிற மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த ஸ்கர்ட்டில் இருக்கக்கூடிய உள்பகுதியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைட்டாக நாட் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாத்தை நம்ம வெளிப்பக்கமாக எடுத்து விட்டோம் இல்லைங்களா, அந்த கிளாத்தோடு சேர்த்து நம்ம தச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி உள்பக்கமாக மடித்து விட்டு அழகாக தைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கனமாக இருக்கக்கூடிய ஊசி எடுத்தாலும் சரி, நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஊசி நூல் யூஸ் பண்ணி தைச்சாலும் சரிங்க, தையல் வந்து பிரிஞ்சு வராத அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து தைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஜஸ்ட்டு ரன்னிங் தையல் தான் போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு தைக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு உடஞ்ச அன்னக்கூடையை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான கிளாத்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு பேஸ்கெட்டாக மாற்றியாச்சுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு ஸ்கர்ட் இருந்தால் போதும், இந்த பேஸ்கெட்டை நம்ம ரெடி பண்ணிடலாங்க. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வீட்டில் துணி காய வச்சோம் அப்படின்னா அந்த காஞ்ச துணிகள்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு சேர் மேலேயோ இல்லை கட்டில் மேலேயோ போட்டு வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் ரெடி பண்ணி அதுக்குள்ளே நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ மடிக்கிறோமோ அப்போ எடுத்து மடிச்சுக்கலாங்க. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு உடஞ்ச அன்னக்கூடையை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான கிளாத்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய பேஸ்கெட் வந்து ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பேஸ்கெட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படியே மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பாக்ஸ்லாம் வந்து நம்ம வீட்டில் நிறையவே இருக்குங்க. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி தான் போட்டுருவோம். ஸோ ஐஸ்கிரீம் தீர்ந்த பிறகு இந்த பாக்ஸை வந்து தூக்கி தான் போடுவோம் இல்லைங்களா. அந்த பாக்ஸை தூக்கி போடாமல் ஒரு சூப்பரான ஆர்கனைசராக மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இதுக்கு மேலே வந்து மார்க்கர் யூஸ் பண்ணி நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பாக்ஸ் விட்டு நீங்கள் அழகாக கட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சென்டரில் ஒரு பாக்ஸ் வந்து விட்டுறணும், கட் பண்ணாமல் ஒரு பாக்ஸ் வந்து கட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கும்பொழுது உங்களுக்கு ஒரு க்யூட்டான ஒரு பேஸ்கெட் மாதிரி கிடைக்கும். பாருங்கள், நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணி முடித்த பிறகு இதுக்கு மேலே நீங்கள் கலர் பேப்பரோ இல்லை கிஃப்ட் ரேப்பரோ ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் ஒட்டி டெக்கரேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட பெயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சிட்டேன்.
இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கோல்டன் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி இது ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஸோ உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கலர் பண்ணி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி முடித்த பிறகு இந்த பெயிண்ட் ஆறுற வரலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆறுன பிறகு இதுக்கு மேலே வந்து நான் கலர் டேப் வந்து ஒட்டிக்க போகிறேன். பாருங்கள், இந்த டாப்பில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனுக்கு ஜஸ்ட்டு நான் டெக்கரேஷனுக்காக தான் இந்த கலர் டேப்பை ஓட்டுறேங்க, வேறு எதுக்காகவும் இல்லை. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சூப்பரான ஆயில் பாட்டில்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு பேஸ்கெட் ரெடி பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஆயில் பாட்டில்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கடையில் வந்து ஒரு ட்ரே வாங்கி அதுக்கு வந்து நம்ம பணத்தை வீணாக்குவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஐஸ்கிரீம் பாக்ஸை வந்து தூக்கி போடாமல் அதிலேயே வந்து ஆயில் பாட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ட்ரே வந்து ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீயில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டி குட்டி சூப் பாக்ஸ்லாம் நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கும். ஸோ நம்ம சூப்லாம் வாங்கணுன்னா இந்த மாதிரி பாக்ஸில் தான் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸை வந்து நம்ம சூப் சாப்பிட்டு தூக்கி தான் போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் ஒரு க்யூட்டான ஒரு விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. ஸோ பாருங்கள், இந்த பாக்ஸுடைய மேலே வந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணுற மாதிரி ஒரு கால்வாசி பகுதியை மட்டும் கத்தியை ஹீட் பண்ணி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு மேல் பகுதியில் இந்த மாதிரி நாலு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கனமான கயிறை வந்து எடுத்துக்கோங்க. அந்த கயிறை வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணி நான் எப்படி வெளியே எடுத்து விடணும் அந்த மாதிரி வெளிப்பக்கமாக எடுத்து விட்டுருங்க. இதே மாதிரி ரெண்டு கயிறை கட் பண்ணி நீங்கள் வெளிப்பக்கமாக அந்த ஹோல்ஸில் இன்செர்ட் பண்ணி வெளியே எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு எல்லா கயிறையும் சேர்த்து வந்து நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கயிறு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு விண்டோலலாம் ஹேங் பண்ணும்பொழுது கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஜஸ்ட்டு ஹூக்கில் ஃபஸ்ட்டு ஹேங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹூக்லையும் நீங்கள் ஹேங் பண்ணி ஒரு க்யூட்டான இன்டோர் பிளான்டராக இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் விண்டோவில் வந்து ஹேங் பண்ண போகிறீங்க அப்படின்னா மேலே எக்ஸ்ட்ரா கயிறு வந்து விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த கயிறை யூஸ் பண்ணி விண்டோவில் வந்து கட்டி விட்டுருங்க. அதுக்குள்ளே நீங்கள் குட்டி குட்டி பிளான்ட்டெல்லாம் வச்சு நீங்கள் வளர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து பட்ரோஸ் செடி தான் வச்சுருக்கேன். பாருங்கள், விண்டோலையும் கட்டி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் நிறைய பிளான்டர் செஞ்சு அழகாக இந்த விண்டோவில் நீங்கள் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் நம்மளுடைய Shanju Creative Corner சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye.